ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
செவ்வாய் கிரகத்தின் நிலப்பரப்பிற்கு அடியில் தண்ணீர் மாதிரியான திரவம் உள்ளது என நாசாவின் ஆய்வில் தெரியவந்துள்ளது. அமெரிக்காவின் NASA செவ்வாய் கிரகத்திற்கு இன்சைட்ஸ் லேண்டர் என்ற விண்கலத்தை அனுப்பி ஆய்வு செய்து வருகிறது. இதன் பணிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதத்துடன் நிறைவு பெற்றது. ஆனாலும் அந்த விண்கலமானது அங்கு சீஸ்மிக் அலைகளை ஆய்வு செய்து வருகிறது. செவ்வாய் கிரகத்தில் ஆயிரத்தி முன்னூற்று பத்தொன்பது பூகம்பங்கள் ஏற்பட்டதை பதிவு செய்துள்ளது. சீஸ்மிக் அலைகளின் வேகத்தை வைத்து பூமிக்கு அடியில் பல வளங்கள் இருக்க வாய்ப்பு உள்ளதாக விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். முன்பு நடந்த ஆய்வில் அந்த கிரகத்தில் உறைந்த நிலையிலும் அதன் வளிமண்டலத்திலும் நீராவி இருந்தது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் புதிய ஆய்வில் செவ்வாய் கிரகத்தில் அடிப்பகுதியில் தண்ணீர் மாதிரியான திரவம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முந்தைய காலங்களில் செவ்வாய் கிரகத்தின் ஆறுகள் மற்றும் ஏரிகள் இருந்தன என்பதை நிரூபிக்கும் நீர் தடங்கள் இருந்துள்ளது. ஆனால் அங்கிருந்த வளிமண்டலம் பறிபோனதால் அங்கிருந்த தண்ணீர் அனைத்தும் ஆவியாகி முன்னூறு கோடி ஆண்டுகளாக செவ்வாய் கிரகம் பாலைவனமாக உள்ளது. இது தொடர்பாக கலிபோர்னியா பல்கலைக்கழக பேராசிரியர் மைக்கேல் மங்கா கூறுகையில், ஒரு கிரகத்தின் பரிணாமத்தை வடிவமைப்பதில் நீர் முக்கியமான மூலக்கூறு. செவ்வாய் கிரகத்தில் இருந்த நீர் எங்கே போனது என்பதற்கு தற்போதைய ஆய்வு பதிலளிக்கிறது. பூமியில் நிலத்தடியில் நீர் இருக்கும்போது செவ்வாய் கிரகத்திலும் அப்படி இருக்க வேண்டும் என்று கூறினார். உயிரினங்கள் வாழ்வதற்கு நீர் இன்றியமையாததாக உள்ளதால் தற்போதைய கண்டுபிடிப்பானது புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாக விஞ்ஞானிகள் கூறியுள்ளனர்.